ஓம் நமச்சிவாய எல்லோரும் இன்புற்றிருக்க அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என் அன்பு கும்பராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம் தலைப்புல அப்படின்ட்டு அப்ப முடிஞ்சிருச்சா இல்லையே இன்னும் மூணு வருஷம் இருக்குன்னு சொன்னாங்களே ஆனா இதுவரைக்கும் தாக்கு பிடிச்சிருந்தீங்க இதுவரைக்கும் சோர்ந்து போகாம உங்களுடைய குணத்தை இருந்தீங்க அது என்ன குணம் வீழ்ந்தாலும் தன்னம்பிக்கையோட எழுந்திருச்சு முயற்சி பண்றதுதான் கும்பராசியினுடைய குணம் அந்த குணத்தை நீங்க பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா அந்த ஏழை சனி முடிஞ்சது அப்படின்னு அர்த்தம் இப்ப நடக்கிறது சனி மிக முக்கியமான சனி ஜென்ம ஜென்மங்களிலும் பாவங்களுக்கு தண்டனையை அனுபவிக்க கூடிய சனி இந்த சனியை பொறுத்த வரைக்கும் கஷ்டம்னா என்ன துன்பம்னா என்ன இழப்புன்னா என்ன அவமானம்னா என்ன தோல்வி அப்படின்னா என்ன இதெல்லாம் எளிமையா புரிஞ்சிருப்பீங்க அவங்கவுங்க பல வருஷமா கஷ்டப்பட்டு பல பாடங்களை கூட கத்துக்காம இருந்திருப்பாங்க ஆனா இந்த ஒரு மூணு நாலு வருஷத்துல கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மிக வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொண்டிருப்பீர்கள் அப்படிப்பட்ட ஏழரை சனி இப்ப நடந்துகிட்டு ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் வந்துட்டீங்க இதுக்கு மேல முடிஞ்சது தான் இன்னும் மூணு வருஷம் அப்படிங்கிறது தைரியத்தோட பயப்படாம இன்னும் மூணு வருஷம் மாதிரி அடுத்த ஒரு நாலு வருஷத்தை கடந்துருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட கடக்க போறீங்க அப்ப ஏழரை சனி அது எளிமையானதா அடுத்து அடுத்து வர்றது இன்னும் எளிமையானதா அப்படின்னா உங்க வயசை பொறுத்து இருக்கு இளம வயசுல இருக்கக்கூடிய இந்த ஏழரை சனி அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தாது நடுத்தர வயசுல வரக்கூடிய இந்த ஏழரை சனி பல பாடங்களை கற்றுக் கொடுக்கும் உங்க உடம்புல தைரியம் இருக்கும் தன்னம்பிக்கை இருக்கும் விடாமுயற்சி இருக்கும் இந்த நேரத்தில் வரக்கூடிய இந்த ஏழரை சனி உண்டு இல்லைன்னு நீங்களே பார்த்துருவீங்க அதனால பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை ஈஸியா உங்களுக்கு முடிஞ்சிடும் இதே மூன்றாவது சனியாக வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் எல்லா பிரச்சனைகளும் எல்லா பயமும் குழப்பங்களும் வந்திருக்கும் காரணம் என்ன எல்லாத்துக்கும் காரணம் சனி பகவான் தான் இப்ப நடக்கக்கூடிய பிரச்சனை அத்தனைக்கும் காரணம் சனி பகவான் ஏன்னா அவர்தான் கர்மக்காரகன் கர்மா அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டியது இல்ல உங்களுக்கு ஏழரை சனி வந்த உடனே அதை புரிஞ்சிருப்பீங்க நாம செய்யற செயல்களுக்கு கிடைக்கக்கூடிய பலஞ்சல் தான் கர்மா அப்படின்னு உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும் அது நல்லதாகவும் இருக்கலாம் கெட்டதாகவும் இருக்கலாம் ஆனா அதுதான் கர்மா அப்படின்னு பாவ புண்ணியங்களை யமலோகத்துல சித்திரகுப்தன் எழுதிட்டு இருக்காரு மொத்தமா ஆனா இருக்கிற பனிரெண்டு ராசிகள் இருக்குல்ல அந்த ராசிகளுக்கான அதிபதிகள் கிரகங்களா இருக்குல்ல அந்த கிரகங்கள் ஒவ்வொரு இலாகாவா பிரிச்சுக்கிட்டு அதன் அதன் வேலைகளை செஞ்சுகிட்டு இருக்கு அப்போ சனி பகவான் எந்த லாகாவை எடுத்துக்கிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுக்கல ஈஸ்வரன் கொடுத்திருக்கிறார் அப்படின்னா அவருடைய நீதியையும் நேர்மையையும் பார்த்துட்டு இந்த நான்கு விஷயங்களையும் கொடுத்திருக்கிறார் முக்கியமான விஷயம் மனுஷ வாழ்க்கையில் இது இல்லை அப்படின்னா வாழ்க்கையே இல்லை இருக்கிற ஒன்பது கிரகத்திலேயே ஈஸ்வரன் பட்டம் பெற்ற கிரகம் சனீஸ்வரன் கிரகம் தான் இதுல கொஞ்சம் வித்தியாசப்படுறாங்க பல பேர் ஈஸ்வரன் இருக்குது ஈஸ்வரன் இவங்களா பிணைக்கப்பட்டது பல பேர் இருக்காங்க கண்டுபிடிக்கப்படல இருந்தாலும் பொதுவா சனீஸ்வரன் அப்படிங்கிற பட்டம் யாருக்கு வந்திருக்கு அப்படின்னா சனி பகவானுக்கு மட்டும்தான் கிரகங்களிலேயே அப்ப இவருக்கு வந்திருக்கிற இந்த அமைப்பு இலாகா என்னன்னு பார்த்தோம்னா தொழில் வேலை கர்மா ஆயுள் இந்த நான்கு நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் அல்லது பகுதிகளையும் இவர் கவனிச்சுக்கிறார் நம்ம வாழ்க்கையில இது முக்கியமான பகுதி எப்படி குரு பகவான் வந்து நம்முடைய பூர்வ விஷயங்களை கவனிச்சுக்கிறது முற்பிறப்பு அதை கவனிச்சுக்கிறது அதுக்கேற்ற மாதிரி இந்த பிறப்புல நம்முடைய சந்ததியினரை உருவாக்கக்கூடிய குழந்தை இந்த மாதிரியான விஷயங்களை கவனிச்சுக்கிறாரோ அது மாதிரி புதன் எப்படி புத்திக்கு அறிவுக்கு அதிபதியோ இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு இலாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது சிவனால் சனீஸ்வரனுக்கு ஒதுக்கப்பட்ட விஷயம் தொழில் வேலை கர்ம வினைகள் ஆயுள் அப்ப இத ஒதுக்கி இருக்கிறதுனாலதான் இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது வாழ்க்கையில மிக மிக முக்கியமான அங்கமாக இருக்கு எந்த கிரகத்தை பத்தியும் எந்த பெயர்ச்சியை பத்தியும் அதிகமாக நம்ம அலட்டிக்கிறதே இல்லை ஏழரை சனி அப்படின்னா மிரண்டு போயிடுறோம் எல்லாருக்குமே இது ஒரு பெரும் பிரச்சனை ஆனா இது பயப்பட வேண்டிய விஷயம் இல்ல சனி பகவான் நமக்கு கொடுக்கிற நல்லதும் கெட்டதும் நாம தான் நிர்ணயிச்சுக்கிறோம் இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஏன் அப்படி சொல்றேன்னா நாம என்ன செய்யறோமோ அதுக்கு தான் அவர் பலம் கொடுக்கிறார் நம்ம நிலத்துல என்ன விதைக்கிறோமோ அது தான் விளையுது அதனால விதியை வந்து யார் பிரம்மா எழுதல எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம் பிரம்மா எழுதுறாரு அப்படின்னு பிரம்மா யோசிச்சு அவரே எழுதிக்கல நாம என்ன செய்யறோமோ அதை பார்த்து அவர் எழுதுறார் அப்ப அந்த எழுத்து யார் கையில இருக்கு தலையெழுத்து நம்ம கையில இருக்கு அப்போ அதன்படி தான் நமக்கு பலன்கள் கிடைக்குது நாம் நல்லது செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்லதாகவே கிடைக்கும் செஞ்சோம் நமக்கு நடக்கும் இதுதான் வித்தியாசம் அப்படி நண்பு கும்பராசி நண்பர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த ஜென்மம் தான் நம்ம கையில இருக்கு முன்ஜென்மம் நம்ம கையில இல்ல அதனால எப்படி வாழ்ந்தமோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி என்ன தவறுகள் செஞ்சமோ என்ன பாவங்கள் செஞ்சமோ இப்ப நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் படாத பாடு சொல்லவே வேண்டியது இல்ல சாப்பிடுற சாப்பாடு கூட ஜீரணமாகி இருக்காது காரணமே இல்லாம நோய் வந்துகிட்டே இருக்கும் எடுக்கிற காரிய எல்லாத்திலேயும் தடை எப்படி தடை வருது யாரால தடை வருது எங்க நின்னது அப்படின்னு தெரியாது அப்படி ஒரு தடை தாமதம் ஒரு கலக்கம் ஒரு குழப்பம் மன தடுமாற்றம் இது நல்லதா கெட்டதா புரிஞ்சிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை பணத்தட்டுப்பாடு கடன் வாங்கிக்கிட்டே இருக்கும் ஒரு பயம் இருக்கு எதிர்காலத்துல அந்த கடன் பிரச்சனை பெருசா நமக்கு வரும் தெரியுது புரியுது ஆனா வாங்காம இருக்க முடியல அப்படி ஒரு சூழ்நிலையில நம்ம சிக்கிக்கிட்டோம் வாகனங்கள் காரணமே இல்லாம பழுதாகிறது அது மாதிரி குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனை நம்ம வாய் திறக்கலன்னா கூட ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனை வருது வாய் திறந்தால் பெரிய பிரச்சனையாகுது தேவையில்லாத பழி காரணமே இல்லாத துரோகங்கள் கும்பராசி எல்லாம் துரோகத்துல ரொம்ப அடிபட்டு இருப்பீங்க இதுதான் துரோகம் வழி என்ன இந்த காலகட்டத்துல கும்பராசி நண்பர்கள் புரிஞ்சிருப்பீங்க எடுத்தாலும் தோல்வி அப்ப இப்படிப்பட்ட ஒரு கஷ்டங்களை இந்த சனி பகவான் கொடுத்திருப்பார் யாரு கர்மக்காரனான சனி பகவான் அப்ப இதுக்கெல்லாம் காரணம் நம்ம சொன்னோம் நாம செஞ்ச பாவங்கள் நாம செஞ்ச கெட்ட விஷயங்கள் அல்லது நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள் இதுக்கெல்லாமே இப்ப நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்ப இங்க வந்து இதுக்கு ஒரு விதிவிலக்கு உண்டு இத கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் இந்த நேரத்துல ரொம்ப கஷ்டம் இருக்கு நல்லா தெரியுது ஆனா இறைவனுடைய அருள் ஆன்மீகத்துல ஈடுபட்டீங்க ஆன்மீக தளத்துக்கு போனீங்க அப்படின்னா சில நல்ல விஷயங்கள் நடக்கும் இந்த கர்மாவை குறைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான வழிகள் பரிகாரம் பரிகாரங்கள் அப்படிங்கிறது பல நம்ம பரிகாரத்தெல்லாம் சொல்றதை விட அந்த பரிகாரம் செய்யணுமாங்கிறது அங்க பெரும் பிரச்சனை ஒரு பெரும் நம்பிக்கை சார்ந்தது முதல்ல நம்பணும் நம்ம இப்ப நீங்க பரிகாரம் செய்யுங்க அப்படின்னு சொன்னா யாரும் டக்குன்னு செய்யறதில்லை அதுல ஒரு சந்தேகம் கடவுள் உண்டா பரிகாரங்களால நம்முடைய கஷ்டங்கள் தீருமா பரிகாரங்களுக்கும் எதுக்கும் சம்பந்தம் இருக்கா சில பேர் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க பரிகாரங்கள் அப்படிங்கிறது இதெல்லாம் சம்பாதிக்கிறதுக்கான வழி எப்படின்னு பேர் கிளப்பிட்டு இருக்காங்க பரிகாரங்கள் அப்படின்னா ஒரு ஒரு சிம்பிளா ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான் விதி அப்படிங்கிறது நாம சொன்ன நம்ம எழுதுற தான் நாம எப்படி கடந்த காலத்துல இருந்தோமோ அதற்கான பலனை அனுபவிச்சுட்டு இருக்கோம் விதியை எழுதுனது பிரம்மாவாக இருந்தாலும் அதற்கு காரணமாக நாம இருந்தாலும் அந்த விதிப்படி இப்ப நம்ம விதியை கொடுத்த இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் புதன் பகவான் மூன்றாவது இடம் மதி புத்திக்கு அதிபதி அப்ப விதியை மதியால வெல்லலாம் அப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார் அப்ப மதியாலையும் வெல்ல முடியலையா நம்ம கை மீறி போகுதா அங்கதான் கதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இறைவன் கொடுக்கிறார் என்ன கதி அப்படின்னா நீயே கதி எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தான் என்னால முடியல நீ பார்த்துக்க இறைவா நீயே கதி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க அப்ப அந்த கதி அப்படிங்கிறது தான் இறைவனடி சேர்றது இறைவன் விதி இறைவன் காலடியில இது ஜோதிடத்துல மிக முக்கியமான விஷயம் பரிகாரங்கள் அப்படிங்கறத கதி அப்படிங்கும் போது பரிகாரம் எல்லாம் பொய் அப்படின்னு சொல்றாங்க அப்ப பரிகாரங்கள்லாம் பொய் அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் முனிவர்கள் சித்தர்கள் ஞானிகள் மகான்கள் இவங்கெல்லாம் எதுக்காக கோவில் கட்டி வச்சிருக்காங்க எதுக்காக மந்திரங்களை சொல்லி வச்சிருக்காங்க எதுக்காக கிரிவலம் பாத யாத்திரை இருக்கு எதுக்காக உண்ணாவிரதம் இருக்கு எதுக்காக தீபம் ஏத்தணும் பூஜை பொருட்கள் எதுக்கு காரணம் இல்லாம இதை படிச்சிட்டாங்களா அந்த காலத்துல சம்பாதிக்கிறதுக்காக இதை ஏற்படுத்தினாங்களா அப்ப சிவன் என்ன சொல்றாரு விதிப்படி நீ பலனை கொடு சனி பகவானே அவங்களுக்கு நான் மதியவும் கொடுக்குறேன் புதன் பகவான் அதிபதியாக்குறேன் கடற்பட்டு தான் செஞ்சாகணும் அதே நேரத்துல நானே கதி அப்படின்னு அவங்களுக்கு கொடுக்கற தண்டனைக்கு ஈடா பரிகாரங்கள் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான விதி விளக்க நான் கொடுக்கறேன் அந்த உரிமையை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டார் சிவபெருமான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா விதிக்கு ஈக்குவலான தண்டனை அப்படின்னா என்ன தீராத நோய் மனப்பிரச்சனை கடன் பிரச்சனை அவமானம் தோல்வி அதை தாங்கக்கூடிய சக்தி இதெல்லாம் வந்து விதியில் வரும் விதியால் கிடைக்கக்கூடிய கஷ்டத்தை பரிகாரங்கள் மூலியமாக ஒரு பாத யாத்திரை எவ்வளோ கஷ்டம் ஒரு ஐம்பது கிலோமீட்டரு நூறு கிலோமீட்டரு இரநூறு கிலோமீட்டர்லாம் நடக்கிறாங்க அதெல்லாம் எவ்வளோ கஷ்டம் உண்ணாவிரதம் ஒரு வாரம் கூட உண்ணாவிரதம் இருக்காங்க ஒரு நாளைக்கு தண்ணியே குடிக்காமல் விரதங்கள் இருக்காங்க அது எவ்வளோ கஷ்டம் அது மாதிரி கிரிவலம் ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்போ ஒரு நோய்க்கு ஈக்குவலான தண்டனை பரிகாரமாக யாரெல்லாம் அடையறாங்களோ செய்யறாங்களோ பரிகாரத்தை செய்யறாங்களோ அவர்களுக்கு நம்ம விதி விலக்கு கொடுப்போம் ஏன்னா அங்க கஷ்டப்படுறாங்க நோயில எவ்வளவு கஷ்டப்படணுமோ அது மாதிரி அவமானத்தால எவ்வளவு கஷ்டப்படணுமோ கடன் பிரச்சனைல எவ்வளவு கஷ்டப்படணுமோ குழந்தை இல்லாம எவ்வளவு வருத்தப்படணுமோ ஏழையா எவ்வளவு அவமானப்படணுமோ அசிங்கப்படணுமோ அதையெல்லாம் பரிகாரத்தின் மூலியமா யாரெல்லாம் அனுபவிக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம விதிவிலக்கு கொடுப்போம் அப்படின்னு ஈஸ்வரன் முடிவு செஞ்சிருக்கிறாரு அதனாலதான் இந்த பரிகாரங்கள் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம் சரிங்க இந்த பரிகாரத்தாலையும் தானங்களாலையும் கர்மா நீங்கிடுமா அப்படி முடிவு பண்ணிடக்கூடாது பரிகாரம் செஞ்சுட்டா உடனே சனி பகவான் வந்து எல்லா பிரச்சனையும் உடனே வந்து சந்தோஷமா எல்லா செல்வங்களையும் அடைந்துருக அப்படின்னு சொல்லிட மாட்டார் எதுக்கு போது நம்முடைய கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் இதெல்லாம் தாங்கிக்க கூடிய மன வலிமை நமக்கு கிடைக்கும் ஒரு எனர்ஜி கிடைக்கும் அதே மாதிரி பெருசா கிடைக்கிறது நமக்கு சின்னதா கிடைக்கும் எப்படின்னா ஒரு பொருள் ஒரு கார் வாங்குறதுக்கு சிட்டிக்கு போறோம் அப்படின்னா நாணயங்களை எடுத்துட்டு போறதுக்கும் பணம் மூட்டை எடுத்துகிட்டு போகிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு எளிமை ஈஸியா எடுத்துகிட்டு போலாமா அது மாதிரி மொபைலில் எடுத்துகிட்டு போறது இன்னும் எளிமை அப்ப இந்த மாதிரி தான் நம்முடைய கஷ்டங்கள் குறைவாக குறைக்கப்படும் அதை தாங்கிக்க கூடிய மன வலிமை நமக்கு கிடைக்கும் இதுதான் கர்ம வினை இதுதான் பரிகாரங்கள் இதுக்குத்தான் தானங்கள் பயன்படுது இதெல்லாம் ஒரு நம்பிக்கை சார்ந்தது நம்பினால் இந்த பரிகாரங்களை செய்யுங்க வேற வழியே நமக்கு இல்ல ஒருவேளை பரிகாரங்களாலும் தானங்களாலும் நம்முடைய பிரச்சனை தீர்ந்துருச்சு அப்படின்னா அது ஒரு விதத்துல நமக்கு லாபம் தானே இழைக்கக்கூடியது சில வழிகள் சில வேதனைகள் சில கஷ்டங்கள் சில பணம் ஆனா கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது பெரிய நன்மை ஏதோ நம்ம பல பாவங்கள் தீர்ந்தது பல கஷ்டங்கள் தீர்ந்தது அப்படின்னா நமக்கு தானே லாபம் அதனால இந்த பரிகாரங்கள் அப்படிங்கிறது முழுசா நம்பி செய்யுங்க சனீஸ்வரனை நம்ம சனி ரொம்ப ரொம்ப இந்த மந்திரம் உங்களுக்கு தேவைப்படும் இந்த வந்து சாதாரண மந்திரமாக நினச்சிக்காதீங்க பிரபஞ்சத்தில் சனீஸ்வரனை போய் எட்டக்கூடிய மந்திரம் அது எங்க இருந்தாலும் சரி எவ்வளவு தூரத்தில் அவர் இருந்தாலும் எவ்வளவு பக்கத்தில் இருந்தாலும் இந்த மந்திரம் பிரபஞ்சத்திட்ட போய் சேரும் அதுவும் ஒரு முறை இரண்டு முறை அல்ல இது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு பாருங்க பதினெட்டாயிரம் முறை நாற்பத்தி எட்டு நாள்ல சொல்லணும் இது ஈஸியா விதிப்படியே நான் நடந்துட்டு போலாம கஷ்டப்படலாம அதுதான் அப்ப அவமானப்படலாம விதிப்படியே அப்ப அதுக்கு ஈக்குவலான நம்ம மந்திரத்தை சொல்லி அதுக்காக நேரம் ஒதுக்கி இவ்வளவு கஷ்டப்படும் தான் நம்ம விதி மாறும் அதனால ஈஸியா ஒரு சூடம் சாம்பரம் ஏத்துட்டு ஒரு கோவிலுக்கு போய் இறைவா என்ன காப்பாத்து அப்படின்னு வெளியில வந்துட்டு வழக்கம் போல நம்ம செய்யறத செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அது குறையாது விதிக்கு ஈக்குவலான கஷ்டத்தை நம்ம அனுபவிக்கணும் அப்பதான் அந்த பரிகாரங்கள் அப்படிங்கிறது உண்மையாகும் அந்த பலன் கொடுக்கும் நாற்பத்தி எட்டு நாளில் பதினெட்டாயிரம் முறையும் ஒரு வருஷத்தில் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் முறையும் சொல்கிறீங்க அப்படின்னா மிகப்பெரிய அற்புதங்களை இந்த மந்திரம் உங்களுக்கு ஏற்படுத்தும் ஏன் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நேரம் வந்து கொடுக்க மாட்டாங்க உங்களை பக்குவப்படுத்துவாங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் எது செய்யணும் எப்படி செய்யணும் எந்த பாதையில் போகணும் எப்படி சிந்திக்கணும் எப்படி சமாளிக்கணும் எந்த தொழில் நமக்கு சரியானது எந்த வேலை நமக்கு சரியானது எந்த கணவன் எந்த மனைவி யாருகிட்ட எப்படி நடக்கணும் எப்படி சூழ்ச்சியா நடக்கணும் எப்படி நேர்மையா நடக்கணும் பல பாடங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய வலிமை உடையது இந்த மந்திரம் அதனாலதான் ஒரு லட்சத்தி எட்டு முறை அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை அப்படியே நீங்க மாறிடுவீங்க உங்களை பக்குவப்படுத்திடும் உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய வலிமை இந்த சனீஸ்வர மந்திரத்துக்கு உண்டு உனக்கு தெரியுங்களா ஈஸ்வரனுக்கு பேர் நான் சொன்ன சனீஸ்வரனுக்கு மட்டும்தான் அந்த ஈஸ்வரன் பேர் வரும் அப்படின்னு இன்னொரு விஷயத்துக்கு ஈஸ்வரன் பேர் வருது சொல்லுங்க பார்க்கும் அப்படியே இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கமன்சல் சொல்லுங்க இன்னொரு ஈஸ்வரன் வருது எதுல ஈஸ்வரன் வருது பரமேஸ்வரன் சனீஸ்வரன் இன்னொரு ஈஸ்வரன் இந்த ஈஸ்வரனுடைய அருளும் சனீஸ்வரனுடைய கருணை பார்வையும் மட்டும்தான் நம்ம கோடி கோடிவரனா மாற முடியும் புரியுதுங்களா ஈஸ்வரனுக்கு அதே பட்டம் கோடி ஈஸ்வரனுக்கு வந்திருக்கு பாருங்க அப்ப இவர்களுடைய அருள் இல்லாம யாராலையும் கோடீஸ்வரனாக முடியாது இன்னைக்கு கோடீஸ்வரர்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்த பிரபஞ்சத்தை ஏதாவது ஒரு இறைவன் வடிவில் இன்னும் பல மதங்கள் இருக்கு அந்த வடிவத்தில் பிரபஞ்சத்தை வணங்கி ஆகணும் அப்பதான் இந்த கோடீஸ்வரன் பட்டத்தை பெற முடியும் மனிதர்களாலையும் ஈஸ்வரன் பட்டத்தை பெற முடியும் அப்படிங்கிற ஒரே தகுதி எங்க இருக்கு வேற எதுலையுமே இல்ல தான் இருக்கு பரமேஸ்வரன் சனீஸ்வரன் அந்த ஈஸ்வரன் பட்டம் உங்களுக்கு வேணுமா கோடீஸ்வரன் பட்டம் வேணுமா அப்ப நீங்க என்ன பண்ணணும் இறைவனை நம்பணும் உண்மையா உழைக்கணும் அப்ப அந்த மந்திரத்தை சொல்லுங்க அற்புதமான மந்திரம் ஓம் பிரம் பிரீம் பிரௌம் ஷக் சனச்சராய நமக ஆயிரத்தி முறை சொல்லுங்க பதினெட்டாயிரம் முறை சொல்லுங்க ஒரு லட்சத்தி முறை சொல்லுங்க உங்களை மாற்றும் அடுத்தது இப்ப நம்ம ஜென்மசனி என்ன பண்ணிட்டு இருக்கோம் உங்களுக்கு அப்படின்னா அதுவும் அதே கதை தான் ஒரு முட்டு சந்தை நம்ம அடிச்சு துவச்சி அப்படியே நாலு பேர் சேர்ந்து வந்து இன்னொரு முட்டு சந்துக்கு தூக்கிட்டு போனா எப்படி இருக்கும் வடிவேல் சொல்ற கதையா அப்படிதான் நம்ம வாழ்க்கை கும்பராசி நண்பர்களுடைய தோழிகளுடைய வாழ்க்கை ஒரு முட்டு அடி வாங்கிட்டு அடுத்த முட்டு சந்தல போய் வாங்கினா எப்படி இருக்கும் அதே கதை தான் அப்ப குடும்ப வாழ்க்கையில சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கும் முன்னாடி ஒரு மடங்கு அப்படின்னா இப்ப பத்து மடங்கு அதிகமா இருக்கும் வாக்கு கொடுத்து மாட்டிக்கிறது கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது கிடைச்ச வேலையை திருப்திகரமா செய்ய முடியாது வேலையில பல அரசியல் நடக்கிறது வேலை செய்யற இடத்துல வீண் வாக்குவாதம் நடக்கிறது குடும்ப வாழ்க்கையில சண்டை சச்சரவுகள் அது மாதிரி கணவன் மனைவிக்குள்ளார எப்ப பார்த்தாலும் சண்டை இதெல்லாம் இந்த ஜென்மசனில நடக்கும் அது மட்டும் இல்ல அசிங்கம் அவமானம் இதெல்லாம் பல மடங்கு நம்மள பயங்கரமான ஹீரோவா இருந்த நம்மளை காமெடியனா ஆக்கிட்டுருவாங்க இந்த ஜென்ம சனியில் அப்போ என்ன பண்ணுன்னா அந்த கெத்தை விடக்கூடாது அவ்வளோதான் எந்த சனி வந்தாலும் வரட்டும் ஆனால் கெத்தை விடக்கூடாது அதிகமாக பேசக்கூடாது எந்த அளவுக்கு பேசாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மரியாதை போகாமல் இருக்கும் எதுக்கு எடுத்தாலும் பதில் சொல்கிறது எவன் குறைச்சாலும் நம்ம குறைக்கிறது எவன் கத்தினாலும் நம்ம கத்துறது எவன் கோவப்பட்டாலும் அதுக்கு ஈக்குவலாக நம்ம கோவப்படுறது இதெல்லாம் குறைச்சிக்கிட்டோம் தடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிங்கம் சிங்கமாகவே இருப்போம் இல்லைன்னா நம்மளை ரொம்ப காமெடியான ஆக்கிடுவாங்க இந்த காலகட்டத்தில் ஏன்னா அதுதான் சனி பகவான்னா யாரு எங்கெல்லாம் கெட்ட விஷயங்கள் இருக்கோ எங்கெல்லாம் கெட்ட விஷயங்கள் நடக்குதோ எங்கெல்லாம் எதிர்மறை சக்திகள் இருக்கோ அங்கெல்லாம் சனி பகவான் இருப்பார் சேர போட்டு உட்காந்து இருப்பார் நல்லது செய்யறவங்கள்ட்ட ஒரு கேமரான்னா கெட்ட விஷயங்கள் நடக்கிற இடத்துல கெட்டது செய்யறவங்கள்ட்ட நூறு கேமரா வச்சிருப்பார் அதனால இங்க நம்ம கிங்கா இருக்கணும் அப்படின்னா அங்க நம்ம நேர்மையா இருக்கணும் அவமானம் அசிங்க எல்லாம் பார்க்க கூடாது சனி பருவானே நீயகதி சிவனே நீயகதி குலதெய்வம் இருக்கா குலதெய்வத்தை மாசம் மாசம் போய் கும்பிடுங்க வேற வழியே இல்லை இப்ப அடுத்தது வரக்கூடிய சனி பாதச்சனி அதாவது அடுத்தது மீன ராசிக்கு போகுது உங்களுடைய இரண்டாம் வீட்டுக்கு போகுது அந்த வீட்டுல இரண்டரை ஆண்டு காலம் அப்ப என்ன செய்ய அந்த பாதச்சனி அப்படின்னா அஷ்டம சனி ஜென்ம சனி இந்த சனி மாதிரி கடுமையான பலங்கள்லாம் இருக்காது அதனாலதான் சொன்ன முடிகிறது எழுற சனி அப்படின்னு பயப்படவே வேண்டியது இல்ல பாதச்சனி வருது அதுக்கெல்லாம் பயப்படவே பயப்படாதீங்க ஒரு மணல்ல நடக்கிறோம் அல்லது தண்ணி இருக்கிற இடத்துல நடக்கிறோம்னு வச்சுங்களேன் நம்ம அலட்சியமா போக முடியுமா ஒரு எச்சரிக்கை வேணும்ல வழி சொல்லுவாங்க அந்த பாதையெல்லாம் ஒன்றும் இல்லை போயிட்டே இருங்க அப்படின்னு மணலில் ஒன்றும் இருக்காதுங்க நீங்கள் போயிட்டே இருங்க அப்படின்ட்டு தண்ணியில் ஒன்றுமே இருக்காதுங்க போங்க அப்படின்னு ஆனால் பாதச்சனி அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு அலட்சியமாக இருக்கக்கூடாது அதே நேரத்தில் ஐயையோ இங்கே முதல்ல இருக்குமோ பாதால் குழி இருக்குமோ அதனால் நம்ம போக வேண்டாம் அப்படிலாம் யோசிக்கக்கூடாது தைரியத்தோட போகணும் ஆனால் நிதானம் தேவை அதை தான் சொல்கிறான் தைரியத்தோடு கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க ஆனால் எச்சரிக்கையோட இந்த பாதசனியை கடங்க என்ன வேணாலும் இருக்கலாம் நம்ம வாழ்க்கை பாதையில எங்க வேணாலும் துரோகம் இருக்கலாம் எதிர்ப்பு இருக்கலாம் தோல்விகள் இருக்கலாம் அவமானங்கள் இருக்கலாம் துணிஞ்சி பயணம் செய்வோம் மனல எவ்வளவு பெரிய குழியா இருந்தாலும் எப்படி மீள்றது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு போவோம் ஆத்துல எவ்வளவு பெரிய பழமா இருந்தாலும் அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்னு சிந்திச்சுட்டு போவோம் அவ்வளவுதான் இதுதான் பாதசனி பாதசனி காலத்துல சனிக்கிழமை தோறும் நீங்க கோவிலுக்கு போகணும் நவக்கிரக சன்னதிக்கு போயிட்டு நவக்கிரகத்தை சுத்தி வரணும் விதியை அதுக்கு நார்மலாவே இப்படி எல்லாம் செஞ்சீங்கன்னா அதுக்கு விதி விளக்கு உண்டு விதி விளக்கு உண்டு அப்ப என்ன பண்ணணும் தீபம் அப்படிங்கிறது மிக முக்கியமானது நம்ம விதியை மாற்றக்கூடிய சக்தி விளக்குக்கு உண்டு தீபத்துக்கு உண்டு அப்ப நெய் தீபம் ஏத்துங்க தீபம் ஏத்துங்க മുടിഞ്ഞാൽ പഞ്ചദീപ എണ്ണയെ ഏതുങ്ങ மிகப்பெரிய பாக்கியம் பஞ்சதீப எண்ணெய் ஏத்துறது மிக அற்புதமான விஷயம் நிலம் நீர் காற்று ஆகாயம் நெருப்பு இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமான பூதங்கள் ஒண்ணு இல்லைனாலும் நம்ம வாழ்க்கை வாழ முடியாது சம்பாதிக்க முடியாது சந்தோஷங்களை அனுபவிக்க முடியாது கோடீஸ்வரனா வாழவே முடியாது அல்லது கோடிஸ்வரன் நிலைக்கு போக முடியாது இதனுடைய அருள் இல்லைன்னா அதனாலதான் அந்த பஞ்சதீப எண்ணெய் தன் வசப்படுத்தக்கூடிய சக்தி இந்த பஞ்சதீப எண்ணெய்க்கு உண்டு தீபத்துக்கு பொதுவாகவே உண்டு இந்த எண்ணெய் ஏத்துங்க அடுத்த வீட்டுல நவக்கிரக ஹோமம் செய்யுங்க சனிக்கிழமை சனி பகவான் அர்தாஷ்டம சனி கண்டச்சனி அஷ்டம சனி ஏழரை சனி இப்படி நாம் செஞ்ச கர்ம வினைகளுக்கு ஏற்றது மாதிரி நமக்கு தொல்லைகளை கொடுப்பார் தொல்லைகள் அப்படின்னா எடுத்துக்கலாம் தொல்லைன்னு எடுத்துக்கலாம் ஆனாலும் சனி பகவான் மாதிரி யாரும் கெடுக்கிறவரும் யாரும் தான் சனி பகவானுடைய அருள் நமக்கு எப்பொழுதுமே வேணும் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய நல்ல சனி பாக்கிய சனியாக நடந்தாலும் சரி சனி பகவானை மறக்க முடியாது அந்த பாக்கிய நமக்கு சரியா கிடைக்கணும் அப்படின்னா எல்லா செல்வமும் கிடைக்கணும் எல்லா சந்தோஷமும் கிடைக்கணும் எல்லா நிம்மதியும் கிடைக்கணும் வாழ்க்கையில் அமைதி கிடைக்கணும் அப்படின்னா சனீஸ்வரனுடைய துணை வேண்டும் அதனால எது கிடைச்சாலும் சரி பெருமையா பேசிக்க கூடாது எனக்கு இந்த சொத்து கிடைச்சிருச்சு எனக்கு இந்த பதவி கிடைச்சிருச்சு எனக்கு இவ்வளவு பணம் இருக்கு என் அண்ணன் அண்ணந்தம்மெல்லாம் நல்லா சம்பாதிக்கிறாங்க கெத்தா வாழ்றாங்க நான் ஏழரை சனி எனக்கு போக போகுது இனிமே நான் என்னை அடிச்சுக்கிறதுக்கு யாரும் இல்லை நான் கிங்கு இந்த தம்பட்டம் அடிக்கிற விஷயம் சனி பகவானுக்கு பிடிக்காது நேர்மையா இருக்கிறவங்களுக்கும் தம்பட்டம் அடிக்காம எந்த ஒரு பிரச்சனையவும் தெளிந்த நீரோடை போல அனுபவிச்சு கிடக்குறவங்களுக்கு சனி பகவான் எதையும் செய்ய மாட்டார் ஏன் இதை சொல்ல வரோம் அப்படின்னா அந்த பாத்த சனி முடியும் ஓஹோன்னு வாழ போறீங்க கும்பராசி பயங்கரமான வெற்றியை அடைய போறீங்க அது இனிமே ஆரம்பிக்கும் இந்த ஜென்மசனிக்கு அப்புறம் இப்பவே ஆரம்பிக்க தொடங்கிடும் உங்களுடைய ஆன்மீக பயணத்தை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய நேர்மையை பொறுத்து உங்களுடைய தான தன்மையை கொடை வள்ளலை பொறுத்து உங்களுடைய உழைப்பை பொறுத்து இந்த ஜென்ம ஜென்மசனி முடிஞ்சு பாதச்சனிலேயே உங்களது வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும் தான் இந்த விஷயங்களை நம்ம சொல்றோம் அதுக்கு முக்கியமா சனி பகவானின் அருள் வேண்டும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் வருங்க ஏழைக்கு உதவுங்க சனி பகவான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க கோவில்லையும் வீட்டிலையும் பூஜை செய்யுங்க ஒரு ஒரு மணி நேரம் தயவு செஞ்சு ஒதுக்குங்க இந்த ஏழரை நம்ம எப்படியாவது கடந்துட்டோம் அப்படின்னா ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கு உண்டு இப்ப நடக்கிற இந்த கஷ்டத்தை பார்த்துட்டு பயந்துடாதீங்க சோர்வடைஞ்சிடாதீங்க நான் சனி உங்களது அதிபதி கொஞ்சம் தான் இருப்பீங்க கொஞ்சம் தான் நீங்க யோசிப்பீங்க ரொம்ப சோர்ந்து போவீங்க தோல்வி அப்படின்னால இதுக்கு மேல எந்திரிக்க முடியுமா அப்படின்னு சோர்ந்து போயிடுவீங்க ஏன்னா சனி பகவான் அதிபதி பொறுமையா சுத்தக்கூடியவர் எப்படி நம்ம பூமி வந்து சூரியனை ஒரு வருஷத்துல சுத்துதோ அதே சூரியனை சனி பகவான் முப்பது வருஷத்துக்கு சுத்துவார் அவ்வளோ பொறுமைசாலி அந்த பொறுமையை நம்மளை செயலர்க்கு வச்சிடும் சோர்ந்து போயிடுவோம் வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிற எண்ணமே வராம போயிடும் அதெல்லாம் விட்டுட்டு இறைவனுடைய அருள் நமக்கு வேண்டும் சனி பகவான் மனசு வைக்கணும் உண்மையா உழைக்கணும் நேர்மையா இருக்கணும் நாலு பேருக்கு உதவி செய்யணும் அவ்வளவுதான் சனி பகவான் விபரீத ராஜயோகத்தை கொடுத்துருவார் இவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது போகணும் முடிவு பண்ணிட்டீங்க இந்த பரிகாரத்தில் நம்பிக்கை வச்சுட்டீங்க நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் முடிவு செய்யாதவங்களுக்கும் இது தேவையில்ல ஆனால் இந்த இருந்து மீண்டு வரணும் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டீங்க அப்படின்னா சனிக்கிழமை தோறும் புருதம் இருங்க காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டை சுத்தம் பண்ணுங்க வாசலை சுத்தம் பண்ணுங்க முதல் வேலையா பச்சரிசி மாவால கோலம் போடுங்க ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்யறதும் பச்சரிசி மாவால கோலம் போடுறதும் ஒண்ணு பூச்சிகள் எறும்புகள் அதை சாப்பிடும் ரெண்டு வருஷத்துக்கு வச்சுக்கிட்டு சாப்பிடும் கொண்டு போய் அந்த அளவுக்கு அதுல புண்ணியங்கள் இருக்கு ஆயிரம் பேருக்கு நம்மளால சாப்பாடு போட முடியாது அந்த பச்சரிசி மாவாலையாவது நம்ம கோலம் போடலாம் கோலம் போடுங்க அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் சாம்பரானி போக வீடு முழுவதும் பரவட்டும் எந்த கெட்ட வாசனையும் வரக்கூடாது வீடு முழுவதும் பரவி எதிர்மறை சக்திகளை போக்கட்டும் அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி நெய் தீபம் தீபம் எண்ணெய் தீபம் எண்ணெய் இந்த மூணை எடுத்துங்க மூன்று விளக்குல ஏத்துங்க இப்ப இந்த பஞ்சதீப எண்ணெய் நெய் எள்ளெண்ணெய் எண்ணெய் இதெல்லாம் சுத்தமானதா தரமானதா கிடைக்குதா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்காது ஒரு லிட்டர் யாராவது நூறு ரூபாய்க்கு கொடுக்க முடியுமா யோசிச்சு பாருங்க எண்ணெய் விக்கிற விலைக்கு அப்ப கொடுக்குறாங்க அப்படின்னா அதுல எவ்வளவு தரமற்றதா கலப்படமான பொருளாக இருக்கும் அப்படின்னு பாருங்க கடையில வாங்கின கடையில உபயோகப்படுத்தப்பட்ட எண்ணெயை வாங்கி அதை காய்ச்சி மறுபடியும் மெழுகு அதுன்னு சேர்த்து நமக்கு நெய்யாவும் எண்ணெயாவும் கொடுக்குறாங்க அது எந்த அளவுக்கு தரமான எண்ணெயாக இருக்கும் அப்படின்ட்டு பாருங்க கடமைக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம செய்யும் போது பாவங்களை போக்குறதுக்கு நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா பாவங்களை சேர்த்துக்க கூடாது அதனால தரமான எண்ணெய்களை பயன்படுத்துங்க உங்களுக்கு தரமான எண்ணெய் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க குட் பேவி நைன் ஜீரோ ஃபோர் த்ரீ சிக்ஸ் டபுள் எயிட் சிக்ஸ் டூ சிக்ஸ் சுத்தமான தரமான செக்குலாட்ன எண்ணெயா இவங்க எல் எண்ணெய் கொடுக்குறாங்க பஞ்சதீப எண்ணெயை உருவாக்கி இருக்காங்க விலை கொஞ்சம் ஜாஸ்தி தான் ஆனா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் முழுமையா கிடைக்கும் அது மாதிரி பசுமாட்டு நெய் சுத்தமான பசுமாட்டு நெய் கலப்படமே இல்லாத நெய் சாப்பாட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம் அவ்வளவு வாசனையான நெய் இவங்க கொடுக்கறாங்க கானெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க அடுத்து பச்சரிசி கோலமாவு தினமும் எங்களால் ஏற்ற முடியுமா தினமும் கூட மார்கழி மாதம் வருது தை மாதம் வருது தினமும் இனிமேல் கோலம் போட வேண்டிய சூழ்நிலை வரும் அதனால் உங்களால் தினமும் பச்சரிசி அரைச்சி கோலம் போட முடியாது முடியல அப்படின்னா ஏன்னா வாழ்க்கை வேகம் அப்படி ஏதோ ஒரு வேலையில் இருப்போம் நம்மளால் முடியாது அப்ப கனெக்ட் பண்ணுங்க இவங்கள்ட்ட இருக்கு பச்சரிசி கோலமாவு கட்டி அதை அப்படியே நம்ம தண்ணியில் ஊற்றி கரைச்சிக்கலாம் தினமும் ஒரு ரெண்டு ரெண்டு கட்டி எடுத்து போட்டு கரைச்சி கோலம் விட்டு போயிட்டே இருக்கலாம் நம்ம வேலை பார்க்கலாம் அப்படி கட்டியாவும் இருக்கு பவுடராகவும் இருக்கு இது வரைக்கும் நீங்க கோலப்பொடி மண்பொடி வெள்ளப்பொடி இதை வச்சுதான் நீங்க கோலம் போட்டிருப்பீங்க அதனால எந்த ஒரு புண்ணியமே இல்லை அழகு அப்படிங்கிறது மட்டுமா தான் தவிர நம்மளும் கோலம் விட்டிருக்குமே அப்படிங்கிறது மட்டுமா கிடைக்குமே தவிர அதனால ஒரு புண்ணியமும் இருக்காது அப்ப இவங்கள்ட்ட வாங்க பச்சரிசி மாவால பொடியும் வச்சிருக்காங்க வாங்கி பயன்படுத்தி பாருங்க முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும் அது மாதிரி இன்னும் உணவுப் பொருட்கள் இப்படி பல வகையான பூஜை பொருட்கள் எல்லாமே இருக்கு வாங்கி பயன்படுத்துங்க அல்லது தரமான சுத்தமான கலப்படம் பொருள் உங்க வீட்டுக்கு அருகில் எங்கே கிடைச்சாலும் சரி வாங்கி பயன்படுத்துங்க அப்ப இந்த மாதிரி பயன்படுத்திட்டு சனி பகவானுக்குரிய இந்த மந்திரத்தை சொல்லுங்க எத்தனை முறை ஒரு நாளைக்கு இருபத்தி ஒரு முறை இருபத்தி ஒரு முறை சொல்றீங்க அப்படிங்கன்னா மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும் சனி பகவான் நெகிழ்ந்து போவார் அவரே வந்து நேரடியாக உங்களுக்கு செஞ்சு கொடுக்கலனாலும் உங்க மூளையின் வழியாக செயல்படுத்த ஆரம்பிப்பார் எது செய்யணும் எது செய்யக்கூடாது யோசிக்க வச்சிருவார் அற்புதமான மந்திரம் நீலாஞ்சன சமபாசம் ரவி புத்திரம் ஜமாக்ரஜம் சாயா மாத்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனச்சரம் அப்படிங்கிற சனி பகவான் ஸ்தோத்திரம் இருபத்தி முறை ஒரு நாளைக்கு சொல்லுங்க இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் இந்த விரதம் இருக்கீங்க அப்படின்னா ஏழரை சனி அற்புதமா கடந்துடலாம் எதுக்குமே பயப்பட மாட்டீங்க எல்லா எனர்ஜியும் உங்களுக்கு கிடைச்சிடும் அன்னைக்கு கோவிலுக்கு முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமை அன்னைக்கு விரதம் இருக்கிற அன்னைக்கு கோவிலுக்கு போங்க ஈவினிங் கோவிலுக்கு போயிட்டு நவக்கிரகத்தை ஒன்பது முறை சுத்தி சனி பகவான் அவரை நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்லுங்க இருபத்தி முறை அங்கேயும் சொல்லுங்க வேற வழியே இல்ல நம்முடைய கஷ்டங்களை போக்கணும் அப்படின்னா உழைப்பும் முக்கியம் தான தர்மங்களும் முக்கியம் இந்த மந்திரங்களும் முக்கியம் ஆன்மீகமும் முக்கியம் முடிஞ்சா எள்ளுல லட்டு செஞ்சு எடுத்துட்டு போங்க ஒரு பதினெட்டு லிட்டு எடுத்துட்டு போயிட்டு உங்களால முடிஞ்சவங்களுக்கு கொடுங்க இது அற்புதமான தானம் முடிஞ்சவங்களுக்கு அப்படின்னா ஏழைகளுக்கு அது கூட கிடைக்காத நம்மளை வாழ்த்துறவங்களுக்கு அதை கொடுக்கலாம் இது மாதிரியான புண்ணியங்கள்லாம் செய்யும் போது எவ்வளவு பெரிய ஏழரசனி இருந்தாலும் வந்தாலும் நம்முடைய பிரச்சனைகள் எளிதில் தீரும் அதனால ஏழரசனியை பத்தி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை ஏன்னா இது ஒரு ஏழரை வருஷம் அவ்வளவுதான் இது முடிஞ்சிச்சுன்னா சொர்க்கம் எப்படின்னா ஏழு கடல் ஏழு மலையை தாண்டி புதையல் கிடைக்கும்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஏழரை வருஷம் கடந்த உடனே உங்களுக்கு புதையல் உண்டு சும்மா சொல்லல தன்னம்பிக்கையோட செயல்பட்டால் இறைவனின் அருளோட நீங்க பயணம் செஞ்சீங்க நாலு பேருக்கு நல்லது செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஈஸ்வரன் வந்து உட்காருவார் உங்களுடைய பணத்துல கோடிகள்ல வந்து உட்காருவார் அப்ப நீங்க கோடிஸ்வரனா மாறுவீங்க அதனால இந்த பிறப்பு ஒரு அதிசயமிக்கது அபூர்வமிக்கது செல்வம் வாய்ந்தது இந்த பிறப்ப விட்டுறாதீங்க இந்த பிறப்பிலேயே நம்முடைய கருமாவை தீர்த்து கஷ்டங்களை போக்கி அடுத்து வர சந்ததிக்கு நம்ம ஒரு பலனா நம்மள மறக்க முடியாத அளவுக்கு நல்லது செய்வோம் செல்வங்களை சேமிச்சு வச்சிட்டு போவோம் அதனால இப்ப வீழ்றது தப்பு இல்ல வீழ்ந்தே கிடக்கிறது தான் தப்பு எழுந்திருப்போம் நம்முடைய குறிக்கோள் நோக்கி ஓடிக்கிட்டே இருப்போம் அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்